Hi friends, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் எல்லாமே காத்துட்ருக்கு. அதே போல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் துர்நாற்றம் வீசுது, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு இடங்கள்ல எவ்வளோ துர்நாற்றம்லாம் வீசுதோ இதெல்லாம் நீக்கிறதுக்கான டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் ஃப்ரிட்ஜை எப்படி நல்லா நீட்டாக வந்து நம்ம நல்லா வந்து பராமரித்து வச்சுக்கணுன்றதுக்கான டிப்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் நல்லா இது போல் வந்து டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் அசத்துங்க. அதே போல் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. முட்டைகோஸை வேக வைக்கும்போது வந்து ஒரு துண்டு இஞ்சி நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் முட்டைகோஸில் அதிக வாடை வராது. நெக்ஸ்ட் டிப், பாகற்காய் நம்ம வந்து பொரியல் செய்கிறப்போ வந்து முளைக்கீரை, அரைக்கீரைன்னு ஏதாவது ஒரு கீரையை நம்ம வந்து பொடியாக்கி நறுக்கி நம்ம பாகற்காய் கூட சேர்த்து வதக்கி வச்சிட்டோம்னு சொன்னால் பொரியல் வந்து கொஞ்சம் கூட கசக்காமல் இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் டிப், இடியாப்பம் செஞ்சு அது மீந்துடுச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு நாள் முழுக்க வந்து புளிச்ச தயிரில் வந்து நம்ம வந்து வச்சுட்டு நிழலில் உலர்த்தி வற்றலாக்கி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா காஞ்ச பிறகு வந்து டப்பாவில் எடுத்து வச்சுட்டு தேவையானப்போ வந்து வறுத்து நம்ம வந்து சாப்பிடலாம். இடியாப்பம் மாவு கூட வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சு இடியாப்பம் பிசைஞ்சோன்னா ரொம்ப வந்து சாஃப்டாக வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், எறும்புகள் வராமல் தடுக்க என்ன செய்யலாங்கிறத பற்றின டிப்ஸ் தாங்க இது. ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் வந்து எறும்புகள் தொல்லை அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்த எறும்பு வர இடத்துல வந்து சாக்கு கட்டிகளை நம்ம வந்து தூவி விட்டுறணும். சாக்கு கட்டிகள் இருக்கும்போது வந்து கால்சியம் கார்பனேட் எறும்புகளுக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம். அதனால் வந்து எலுமிச்சை, ஆரஞ்சு பழ தோல்களை கூட நம்ம வந்து எறும்பு அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம வச்சிட்டோம்னா அது வந்து அந்த இடத்த விட்டு ஓடியே போயிடும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. தக்காளி, எலுமிச்சை, புளி சாதம் இதெல்லாம் நம்ம செய்கிறப்போ வந்து சாதத்தை வந்து நல்லெண்ணெய் விட்டு நல்லா கிளறி அதுக்கப்புறமா வந்து சாதம் வந்து செஞ்சேன்னு சொன்னால் ரொம்ப உதிரி உதிரியாக வருங்க. சாதம் வந்து சில நேரம் வந்து உதிரி உதிரியாக வராமல் ஒட்டிக்க ஒட்டிக்கும் இல்லைங்களா? அதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சை சாதம் இதெல்லாம் செய்யும்போது கூட நம்ம கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டாலே போதும். நெக்ஸ்ட் டிப், தோசை மாவுக்கு வந்து அரிசி கூட வந்து ஜவ்வரிசி சேர்த்து நம்ம ஊற வச்சோன்னு சொன்னால் தோசை ரொம்ப முறுமுறுப்பாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட தோசை வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
கொஞ்சமாக நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்த்தாலே போதுமானது. நல்லா மொறுமொறுப்பாக தோசை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, பூரி மாவு கூட வந்து நம்ம ஒரு விஷயத்தை சேர்த்துனா நல்ல ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பூரி மாவு சே நம்ம பிசைஞ்சு எடுக்கும்பொழுது பால் சேர்த்து நம்ம வந்து ஊற வச்சிட்டோம்னு சொன்னால் நல்ல ஒரு சுவையாக, நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. தண்ணி ஊற்றி தான் எல்லோரும் வந்து கலக்குவோம். ஆனால் தண்ணிக்கு பதிலாக வந்து நம்ம பால் லைட்டாக நம்ம ஆட் பண்ணோம்னா நல்ல ஒரு புசு புசு நல்ல ஒரு டேஸ்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, பாகற்காய் செய்யும்போது கசக்கும் இல்லையா, அது வேணானே சொல்லிடுவாங்க பல பேர். அது ரொம்ப நல்லது இல்லைங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்ல ஒரு பாகற்காய் கசக்காமல் இருக்கிறதுக்கான டிப்ஸை நீங்கள் செய்யலாம். உப்பு, மஞ்சள், எலுமிச்சை சாறு, வெல்லம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். முப்பது நிமிஷம் நம்ம வந்து பாகற்காயை நல்லா வந்து கட் பண்ணி எடுத்து அதில் ஊற வச்சு எடுத்துட்டோம்னா பாகற்காய் வந்து கசக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வடை எண்ணெய் வந்து உறிஞ்சாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னென்னா, வடை எண்ணெய் வந்து உரியாமல் இருக்கிறதுக்கு வெந்த உருளைக்கிழங்கு மசியல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம நல்லா வந்து அந்த மாவு கூட, வடை சுடுற மாவு கூட நம்ம கலந்து எடுத்துட்டோம்னு சொன்னால் அதிக அளவு எண்ணெய் வந்து உறிஞ்சாமல் உங்களுக்கு வந்து வடை இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், எல்லா வகையான அசைவ சமையலுக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அது என்னென்னா வந்து அசைவ சமையலுக்கு வந்து குருமா, இஞ்சி பேஸ்ட் இதெல்லாம் செய்வோம் இல்லையா, அப்போ வந்து இஞ்சி அரை கிலோ, பூண்டு முந்நூறு கிராம் அளவில் நம்ம வந்து உரித்து சுத்தம் செஞ்சு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அரைச்சது வந்து கொஞ்சமாக உப்பு தூள் கலந்து நம்ம எடுத்து வைக்கலாம். சின்ன ஃபேமிலிக்கு வந்து ஒரு மாதம் வரை இது வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு கெட்டு போகாமல் உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், மோர் குழம்பு செய்யும்பொழுது இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோர் குழம்பு தயாரிக்கிறப்போ வந்து அடுப்பில் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து உப்பு சேர்க்கக்கூடாது, சரிங்களா? நம்ம உப்பு சேர்த்துருவோம், அதனால் அதோடய டேஸ்ட்டு வந்து மாறும். அப்படி சேர்த்தோன்னா மோர் குழம்பு ரொம்ப நீர்த்தும் போயிடும். அதனால் வந்து நம்ம மோர் குழம்பு செய்யும் பொழுது அடுப்புலேருந்து இறக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் டிப், கேரட் அல்வா அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு அல்வா நம்ம செய்வோம் இல்லைங்களா, அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கேரட் அல்வா அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு அல்வா நம்ம செய்யும்போது மாவுக்கு ஏற்ற போல் நெய் சேர்த்து நம்ம வறுத்து பால் அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்த்து நம்ம கிளறணும். சர்க்கரைக்கு பதில் வந்து வெல்லம் சேர்க்க இன்னும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வெந்தயக்கீரை சமைக்கும்பொழுது வெல்லம் நம்ம கலந்து சமைச்சோன்னா கீரையுடைய கசப்பு சுவையுமே வந்து நீங்கிடும். வெந்தயக்கீரை நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து அது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குன்னா நிறைய பேர் வந்து வேணான்னு ஒதுக்கிடுவீங்க இல்லையா, அது வந்து இனிமேல் செய்யாதீங்க. வெந்தயக்கீரை சமைக்கிறப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தாலே போதுமானது. கீரையுடைய கசப்பு சுவையும் நீங்கும். அதே போல் நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கீரையை வந்து உங்களுடைய உணவில் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து நேற்று வரைக்கும் வந்து நல்லா வந்து காப்பர் பாத்திரம் வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு உங்களுக்கு மின்னும். ஆனால் சில நேரங்கள் வந்து காப்பர் பாத்திரம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அதுலேயே ரொம்ப அழுக்கு படிஞ்சு ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு இல்லாமல் போயிடும். ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இதுக்கு நீங்கள் டென்ஷன் பட வேணாம். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து அந்த பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள், நல்லா பளிச்சு பளிச்சுன்னு மின்னும். நம்ம முகத்தை கூட காப்பரில் பார்க்க முடியுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பளிச்சுன்னு மின்னும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து எலுமிச்சை வச்சு தேய்ச்சா பாத்திரம் மட்டும் இல்லைங்க, நம்ம மனசும் பிரைட்டாக ஆகிடும், நறுமணம் கூட வரும். நல்லா வந்து நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களுடைய காப்பர் பாத்திரத்தை இனிமேல் வந்து ரொம்ப வந்து பிரைட்டாக நீங்கள் வச்சுருக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து ஒரு கையில் சாம்பார், இன்னொரு கையில் வந்து சட்னி. ஆனால் ஜார் மூடி வந்து திறக்கவே முடியாதுங்க. நம்ம மிக்சி ஜார் மூடி வந்து மாட்டிக்கிச்சுன்னா அது திறக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்சி ஜாரில் வந்து மூடிய வெந்நீரில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து திறந்து பாருங்கள். ரொம்ப நல்லா ஈஸியாக உங்களால் வந்து திறந்து எடுத்துட முடியும். ஒரு ஸ்பூனை மூடி கவர் இடத்துல கொஞ்சம் வந்து நிதானமாக ஒதுக்கி லெவல் பண்ணுங்கள். அப்போ கர்ருன்னு ஒலி வரும். அதுதான் வந்து உங்களுக்கு மிக்சி ஜார் மூடி வந்துருச்சுன்றதுக்கான ஒரு அறிவிப்புங்க. இதுவுமே உங்களுக்கு ரொம்ப மிக்சி ஜார் மூடியை எப்படி ஈஸியாக திறக்கிறதுங்கிறத பற்றின டிப்ஸ் தான். ரொம்பவுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இன்றைக்கி ஃப்ரிட்ஜு டோரை திறந்து பார்த்தோன்னா அங்கே வந்து காய்கறி எதுவுமே இல்லையா? அப்போ நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் மூலமாக வந்து உங்களுக்கு ஈஸியாக ஒரு நல்ல ஒரு டிஷ் வந்து ரெடி பண்ணிட முடியுங்க. சோயா இருந்தாலே போதுங்க. சோயா வச்சு நீங்கள் நல்ல ஒரு டிஷ் பண்ண முடியும். அது என்னென்னா சோயாவை சூடான தண்ணியில் வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து குளிப்பாட்டி நீங்கள் மிருதுவாக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு வெங்காயம் தக்காளி வறுத்துட்டு சோயா சேர்த்து நல்லா மசாலா போட்டு கிளறி நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப வந்து நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஷ் உங்களுக்கு ரெடி ஆகிடும். காய்கறி இல்லாத காலத்தில் வந்து தயிர் டச் கொஞ்சம் லைட்டாக கொடுத்தீங்கன்னா சோயாவே காய்கறி மாதிரி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து காய்கறி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. சோயா இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு டிஷ் வந்து ரெடி பண்ணி அசத்த முடியும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து மட்டன் கிரேவி செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து வராமல் உங்களுக்கு அது வந்து ரொம்பவுமே வந்து ஹார்ட் ஆகிடும் இல்லையா? அதுக்கான டிப்ஸ் தாங்க. நம்ம டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மட்டன் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. மட்டனை வந்து தயிர் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணுங்கள். இல்லைனா அது வந்து ஹல்க் மாதிரி ரொம்ப பல்காகிடும். அது உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யலைன்னா வெங்காயம் பொன்னிறமாக வதக்கணும். இல்லைன்னா கிரேவி போல் கடுமையாக அது வந்து உங்களுக்கு வந்து ஆகிடும். அதே போல் மசாலா சேர்க்கும்பொழுது நம்ம ரொம்ப புஷ்அப் செய்யணும். ஏன்னா இது வந்து வந்ததுமே வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வரணுங்க. தேங்காய் பால் சேர்த்தோன்னா கிரேவி வந்து நல்லா ஸ்மூத்தியாக க்ரீமியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து அது அந்த அளவு வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்காது. கொத்தமல்லியும் நம்ம வந்து லாஸ்ட்டில் வந்து ஃபைனல் டச்சை நம்ம அதில் வந்து தூவி விட்டோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுங்க.
அதே போல் மட்டன் கிரேவி செய்கிறப்போ வந்து வெங்காயம் தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி நம்ம சேர்க்காம நம்ம மிக்சியில் வந்து கொஞ்சம் நல்லா வந்து அரைச்சி நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துன்னு சொன்னால் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து சீரக சிக்கன் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து மசாலா அரைக்கும்போது வந்து கசகசாவுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பை நம்ம சேர்த்து அரைச்சி நம்ம சேர்க்கும்போது நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து சிக்கன் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து பசங்க வந்து கட்லெட் செய்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்களே, அப்போ நம்ம வந்து ப்ரெட் தூள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லைங்க. நான் சொல்கிற இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்லெட் செய்கிறதுக்கு ப்ரெட் தூள் இல்லைன்னு சொன்னால் ப்ரெட் ஸ்லைஸை வந்து நல்லா வந்து தவாவில் நல்லா வந்து புரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் உதிச்சு நம்ம அதை நம்ம வந்து நல்லா உதிரி உதிரியாக வரலையே, அப்போ நம்ம கட்லெட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஓட்ஸ் சேர்த்துன்னு சொன்னால் கட்லெட்டுடைய டேஸ்ட்டுமே வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பசங்க வந்து இன்னும் இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பக்கோடா செய்ய வந்து கடலை மாவுக்கு பதில் வந்து கடலை பருப்பு நம்ம வந்து பயன்படுத்தலாம். கடலை பருப்பு வந்து அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு மிக்சியில் நல்லா கரகரப்பாக அரைச்சி நறுக்கி நம்ம வெங்காயம், உப்பு, மிளகாய் எல்லாம் கலந்து நல்லா பக்கோடா செஞ்சுன்னு சொன்னால் மொறு மொறுப்பாக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து பாத்திரம் தேய்க்க பயன்படுத்துகிற ஸ்க்ரப்பரில் வந்து தாம்பூல சுண்ணாம்பை நம்ம எடுத்துக்கிட்டு கருத்து போன வெள்ளி பாத்திரங்கள், பூஜை பாத்திரங்கள் இதெல்லாம் நல்லா வந்து அழித்து நல்லா தேய்ச்சி பாருங்கள். இப்படி செய்யும்பொழுது எவ்வளோ தான் வந்து கருத்து போயிருந்தாலுமே நல்லா வந்து பள பளன்னு பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து பாத்திரங்கள்லாம் மின்னும். அதில் நீங்கள் உங்கள் மூஞ்ச பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பளிச்சுன்னு தெரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தேய்ச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் கண்ணாடியே தேவைப்படாது.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து குழம்பு வந்து ருசி கூடவே வந்து நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தோன்னா தயிர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. தயிர் நம்ம வந்து கடைசி நேரத்தில் கொஞ்சமாக வந்து எந்த ஒரு சமையலும் யூஸ் பண்ணும்பொழுது அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதே போல் வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே போல் லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வந்து கொஞ்சம் சேர்க்கும்பொழுது காரமும் உப்பும் அதிகமாக இருந்துச்சுனாலும் அது வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுடைய குழம்புக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சப்பாத்தியை வந்து நம்ம வந்து சாப்பிட்றப்போ வெஜ்ஜு வறுவல் காய்கறிகள் சேர்த்து நம்ம வந்து சாப்பிடலாம். அதே போல் ராகி சப்பாத்தி வந்து காலையில் உணவில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இது வந்து சுகர் கண்ட்ரோலாக உங்களுக்கு வந்து வச்சுருக்கும். ராகி ப்ளஸ் கோதுமை மாவு ப்ளஸ் உப்பு காய்கறிகள்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம கலக்கிடணும். வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்துட்டு மென்மையாக மாவு வந்து நம்ம பிசையணும். சின்ன பந்து போல் செஞ்சு ரொட்டி நம்ம வந்து உருட்டி எடுக்கணும். ரெண்டு பக்கமும் வந்து சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக தடவி நம்ம சாப்பிடணும். இது போல் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு நல்லா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இதில் அதிகமாக இருக்குங்க. உடலுக்கு வந்து விட்டமின்கள் மற்றும் மினரல் எல்லாமே வந்து கிடைக்கும். ராகி வந்து உடலுக்கு ரொம்பவுமே வந்து வலுவும் சேர்க்கும். பால் சேர்த்தா புரதம் வந்து அதிகமாகவும் உங்களுக்கு எலும்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து வினிகர் மற்றும் பேக்கிங் சோடா எடுத்துகிட்டு நல்லா வந்து கலக்கி எடுத்துடணும். இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நம்ம வந்து வைக்கணும். இந்த கலவையை வந்து எண்ணெய் கரை அழுக்குகள் படிஞ்ச கேஸ் அடுப்பில் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி எடுக்கும்பொழுது கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்தாலே வந்து புதுசு போல் உங்களுக்கு நல்லா பளபளன்னு ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் செய்கிறப்போ வந்து எண்ணெய் மற்றும் உணவு துகள்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து பர்னரில் ஓட்டையில் அடைச்சிச்சின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் சரியான முறையில் பர்னர்லாம் நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கும் பொழுது தீ வந்து ஒழுங்காக வந்து வருங்க. அப்படி நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் தீ ஒழுங்காக வராது. இதற்கு ஒரு சுலபமான வழியுமே இருக்குங்க. ஸ்ட்ரா பயன்படுத்தி நம்ம பர்னரில் அடைச்சிருக்கிற ஓட்டையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் வந்து நல்லா வந்து பர்னரையும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸ் செலவும் வந்து குறையும். நெக்ஸ்ட்டு பூரி வந்து உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு வர்றதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஒன் வந்து மாவு பிசைகிறப்ப கொஞ்சமாக வந்து கனமாக வந்து நம்ம வந்து பிசையணும். சப்பாத்தி மாவு போல் நம்ம மென்மையாக இருக்க வேண்டாங்க. உடனே வந்து நம்ம உருட்டும் பொழுது மாவு வந்து உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருந்து உங்களுக்கு சப்பாத்தியும் நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம வந்து எண்ணெய் வந்து சூடு செய்ய நடுத்தர சூட்டில் தான் நம்ம வந்து பூரி வந்து சுட்டு எடுக்கணும். பூரி பொரிக்க வந்து தடிமனாக வந்து உருட்டி எண்ணெயில் போட்டு மெதுவாக நம்ம வந்து மிதக்கும் பொழுது நம்ம எடுக்கணுங்க. வெளியே எடுக்கிறப்போ பொன்னிறமாக வந்த உடனே நம்ம வந்து எடுத்துடணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா அது வந்து ரொம்பவுமே வந்து கருகி போயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. பூரி செய்யும்போது நம்ம கொஞ்சம் ரவையும் சேர்த்து நம்ம வந்து செய்யும்போது நல்லா புசு புசுன்னு நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம் நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயத்தை வந்து வட்டமாக நறுக்கி தோசைக்கல்ல நம்ம வந்து தேய்ச்சோன்னு சொன்னால் தோசை வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஒட்டாமல் மொறு மொறு நல்லா டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எலுமிச்சை சாறு வந்து சேர்க்கும் பதார்த்தங்களுக்கு வந்து வற்றல் மிளகாய் தவிர்த்து நம்ம பச்சை மிளகாயும் சேர்க்கணும். வெது வெதுப்பான பாலில் வந்து தயிர் ஊற்றி ஹாட் பாக்ஸில் நம்ம வச்சுன்னு சொன்னால் மறுநாள் வந்து கெட்டி தயிர் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருங்க. நம்மளை கெட்டியாக நல்லா டேஸ்ட்டாக வந்து தயிர் உங்களுக்கு கிடைக்கணும்னா இது போல் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாட் பாக்ஸில் நம்ம வச்சுனாலே மறுநாள் நல்லா வந்து கெட்டி தயிராக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நல்லா வந்து மணமாக டேஸ்ட்டாக வந்து சாம்பார் செய்யறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு போட காய்கறிகள் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லைங்க. பருப்பு கூட வந்து சேர்த்து வேர்க்கடலையும் வேக வச்சு நம்ம எடுத்து சாம்பாரில் சேர்த்தோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் உங்களுக்கு வந்து சாம்பார் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு மிக்சர் இருக்கு இல்லையா, நம்ம மிக்சரை வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை தூவிட்டு வச்சோன்னு சொன்னால் மிக்சர் அளவு வந்து சீக்கிரமாக வந்து நமத்து போகாமல் இருக்குங்க. எப்போவுமே வந்து நம்ம மிக்சர் வாங்கி வைக்கும்போது எப்படி இருந்துச்சோ அது போல் ஃப்ரெஷ்ஷாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போல் எலுமிச்சை சாறு பிழிவதுக்கு முன்னாடி வந்து பாத்திரத்தில் கொஞ்சமாக.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து எப்படி வந்து நல்லா வந்து சுத்தமாக வச்சுருக்கிறோம், எவ்வளோ நாளைக்கு அதை மெயின்டைன் பண்ணுறோம்ன்ற டிப்ஸ் தாங்க. நம்ம காய்கறி, பழங்கள், சமைச்ச சாப்பாடு, பால்னு எல்லாமே வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜு வந்து தேவைப்படுது. ஆனால் வந்து
வாங்குறதோடு அதை நம்ம வந்து விட்டுடுறோம். ஆனால் அது ரொம்ப தப்பு, அப்படி செய்யக்கூடாதுங்க. நம்ம நிறைய பேர் பண்ணுற முதல் தப்பு என்னென்னா இதுதான். ஃப்ரிட்ஜு ஒன்றும் நம்ம வீட்டு பரன் கிடையாது. கிடைக்கிற எல்லா பொருளையுமே நம்ம அதுக்குள்ளே வந்து அடைச்சி வச்சிடறோம். இதனால் வந்து சீக்கிரமாக வந்து ஃப்ரிட்ஜு கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இடமே இல்லாமல் காய்கறி பைகளையும் பாத்திரங்களையும் ஒட்டி ஒட்டி நம்ம அடுக்கடுக்க காற்று தடை இதனால் வந்து உண்டாகுது. இதனால் வந்து குளிராகி ஐஸ் வந்து ஆகிடுதுங்க. சில பொருட்களும் வந்து குளிரே போகாமல் வீணாகவும் போயிடும். அதில் வைக்கிற பொருள் வந்து ரொம்ப நம்ம அடைச்சி அடைச்சி வைக்கும்போது அது சீக்கிரமாக கெட்டும் போயிடும். அதனால நம்ம ரொம்ப அடைச்சி வைக்கக்கூடாது. நம்ம தேவையான அளவு ஃப்ரிட்ஜில் எவ்வளோ பொருள் பிடிக்குமோ அந்த பொருட்களை மட்டும் தான் நம்ம அடைச்சி வைக்கணும், சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே வந்து பின்னாடி சுத்தம் செய்யாமல் வந்து விட்டுருவோம். அதுவுமே வந்து ஃப்ரிட்ஜு கெட்டு போகிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே மட்டும்தான் எப்போவுமே வந்து சுத்தம் செய்வோம். ஆனால் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி நம்ம எப்போவுமே வந்து சுத்தம் செய்ய மாட்டோம். அது அடியில் கூட நம்ம வந்து சுத்தம் செய்ய மாட்டோங்க. ஒரு கம்பி வலை மாதிரி இருக்குது இல்லையா அடியில், அதையும் நம்ம எப்போவுமே வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த இடம் வந்து ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே இருக்கிற சூட்டை வந்து வெளியே தள்ளுற இடம், காயில் இருக்கிற இடம். அதில் சிலந்தி வலையோ இல்லை தூசோ அதிகமாக இருந்துச்சுனாலும் வந்து சூட்டை வந்து வெளியேற்ற முடியாது. இதனால் வந்து ஃப்ரிட்ஜு வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து இது போல் விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜை ரொம்பவுமே வந்து நல்ல முறையில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து சோஃபா துர்நாற்றம் வந்து அதிகமாக வீசுதுன்னு சொன்னால் அதை நம்ம கற்பூரம் மட்டுமே வச்சு நம்ம அதை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிட முடியுங்க. அது என்னென்னா கற்பூரம் மட்டுமே போதும். கற்பூரம் நல்லா வந்து பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சில கற்பூர துண்டுகளை வந்து மெதுவாக வந்து பொடிச்சுக்கோங்க. அதை ஒரு சிறிய துணியில் போட்டு நல்லா கட்டி விட்டுருங்க. சோஃபா மேலே வந்து நம்ம வந்து வைக்கலாம். அந்த கட்டி வந்து சோஃபா மீது சில மணி நேரம் நம்ம வச்சாலே போதுங்க. கற்பூரம் இயற்கையாகவே வந்து அதில் இருக்கிற துர்நாற்றத்தை எல்லாமே வந்து நீக்கக்கூடியது இல்லையா? அதனால வந்து புழு மற்றும் பூஞ்சை இந்த வாசனையெல்லாம் பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து சோஃபா மெயின்டைன் பண்ண முடியும். ரொம்ப சுத்தம் செய்கிறதுமே வந்து எப்போவுமே வந்து சோஃபாவில் நல்ல ஒரு விதத்தில் நம்ம மெயின்டைன் பண்ணணும். சோஃபாவை ஒரு சுத்தமான தூரிகையிலோ அப்படி இல்லைன்னா வந்து வேக்யூம் கிளீனரோ வச்சு நம்ம மெதுவாக வந்து தொடச்சி எடுத்துணுங்க. இதனால வந்து அது மேலே இருக்கிற தூசி எல்லாமே வந்து விலகி போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாசனை இன்னும் நல்லா வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா லாவெண்டர் அப்படி இல்லைன்னா லெமன் எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் போடலாம். மாதத்துக்கு ஒரு முறை நம்ம இதை செஞ்சனாலே போதும், சோஃபா ரொம்ப புதுசு மாதிரி உங்களுக்கு நீட்டாக க்ளீன் ஆகி கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நம்ம சீலிங் ஃபேனை வந்து சுத்தம் செய்கிறது ரொம்பவுமே வந்து கஷ்டமான விஷயம் இல்லையா? அப்போ நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து பிலோ கவர் ட்ரிக், ஒரு பழைய தலையணை கவரை எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு நாற்காலியை நிறுத்திட்டு நம்ம வந்து பொதுவாக வந்து எப்போவுமே வந்து போட்டு இழுக்கிற தூசி எதுவும் எடுப்போம் இல்லையா, அந்த துணியில் போட்டு நம்ம கவருக்குள்ளே போட்டு விட்டுறலாம். இப்படி செய்யும்போது சிதறாமல் வந்து உங்களுக்கு தூசி வந்து நீட்டாக க்ளீன் ஆகி கிடச்சிடும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பழைய சாக்ஸ் இல்லைன்னா வந்து மைக்ரோ ஃபைபரும் கொண்டு நம்ம வந்து நல்லா வந்து ஃபேனை நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துட முடியும். ஒரு பழைய சாக்ஸ் கையில் போட்டுக்கோங்க. நல்லா வந்து பிளேட்ஸ் மீது எடுத்து தேய்க்கணும். பிளேட்ஸ் மீது நம்ம விரல்களால் மெதுவாக வந்து துடைக்கணுங்க. சாக்ஸை வந்து தூசியை நல்லா வந்து ஈர்க்கக்கூடிய பவர் இருக்குது. அதனால வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கீழே தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அந்த சாக்ஸ் இனிமேல் நீங்கள் வந்து தூக்கி போடாதீங்க. அதை எடுத்து வச்சுட்டு இது போல் வந்து சீலிங் ஃபேன் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம பார்ப்போம். சமையலறை சிங்க் அடப்புக்குமே வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறோம். அது என்னென்னா, ஒரு கப் பேக்கிங் சோடா, ஒரு லெமன், அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் ஷாம்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா ஜிங்க் நீட்டாக வந்து அடைப்பு க்ளீன்.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் உங்களுக்கு வந்து எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துன்றதை நல்லா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு எது நல்லா பயனுள்ளதாக இருந்ததுன்றதை பற்றியும் சொல்லுங்கள். மேலும் இது போல் நல்ல உள்ள டிப்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Kiki cooking channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.
மேலும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம். பாய்.